உறவுகளுக்கு வணக்கம். ஒரு பெரியவன்மண் என்ற கிராமத்துல லாரி கொஞ்சம் வேகமா போகுதுன்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க அந்த ஊர் மக்கள் அந்த ஊர் மக்கள் அந்த ஊரை பாதுகாக்க வேண்டியது அந்த மக்களுடைய கடமை தான். ஏன்னா அப்ப ஊர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு தேவை. அந்த லாரி வேகமா போகும்போது டூ வீலர்ல போகக்கூடியவங்க, ஸ்கூல் விட்டு வரக்கூடியவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்றதுனால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி டே டே பிஃபோர் எஸ்டர்டேன்னு நினைக்கிறேன், ஆஹ் ஒரு மறியல் ஒன்று பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது உடனே செய்யூர் காவல் நிலையத்துல இருந்து காவல்துறை துணை ஆய்வாளர் வந்திருக்காங்க போல, வந்து பேசியிருக்காங்க. பேசிட்டு போயிட்டாங்க. பேசி ஒரு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க, இது மாதிரி இந்தந்த டைமிங்ல வராது அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்காங்க அந்த குவாரி சார்ந்த ஓனர்ஸ்லாம். ஆனா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாதனால் இன்னைக்கு ஸ்கூல் பசங்க போகும்போது, பள்ளி வாகனம் போகும்போது அந்த காணொலி நான் பார்த்தேன். பள்ளி வாகனம் போகும்போது ஒரு லாரியை நிப்பாட்டிக்கிட்டு போகவும் முடியல, இந்த பக்கம் போக முடியல, வர முடியல, அது மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வருது. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு சாயங்காலம் லாரியை மறிக்கணுன்ற ஒரு முடிவோட அந்த ஊர் இளைஞர்கள் மறிச்சிருக்காங்க. இதுல தேவன், ராஜகுருன்ற தம்பிங்கெல்லாம் வந்து மறிச்சிருக்காங்க. இதுல மாரிமுத்து, பிரபு இவர்கள் அனைவரும் பயங்கரமா காவல்துறையால் படு படுமோசமா தாக்கப்பட்டிருக்காங்க. காவல்துறை ஆய்வாளர் மிகப்பெரிய கொடூர தாக்குதலை நடத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம தேவன் என்ற அந்த நபரை அடிச்சது அடிச்சாரு. அந்த அடித்த நபரை நாங்க எங்க கார்ல தான் கூட்டு வரோம். இந்த மருத்துவமனை கூட்டு வந்து செய்யூர் ஜிஹெச் கூட்டு வந்து மருத்துவமனையில அவர் அட்மிட் பண்ணி இருக்கும் போதே என்ன பண்றாரு, ஜீப் எடுத்துட்டு வந்து நின்னவர் தேவன்றவர் இங்க இருக்கிறாருன்றது தெரிஞ்ச உடனே அவனை கூப்பிட்டுட்டு ஜீப்ல ஏத்திட்டு போயிருக்காரு. இது சம்பவம் நடக்கிறது இன்னைக்கு திங்கட்கிழமை நைட்டு ஒன்பதரை மணிக்கு அவரை கூட்டு போயிருக்காரு தேவன்ற நபரை. அவர் தம்பியும் வழக்கறிஞர் படிச்சுட்டு இருக்கான்னு வீடியோ எடுக்கும்போது யாரா இருந்தா எனக்கு என்னடான்னு சொல்லிட்டு புடிச்சு எடுத்துட்டு போயிருக்காரு, இழுத்துட்டு போயிருக்காரு. இது மட்டும் இல்லாம இப்ப தேவனை இந்த ஹாஸ்பிட்டல்ல செய்யூர் ஜிஹெச்ல இருந்து வந்து அந்த வண்டியில ஏத்திட்டு கூட்டு போறாரு. போனவர் செய்யூர் ஸ்டேஷன்ல இறக்கல. அவர் இப்ப வரைக்கும் ஜீப்ல இருக்காரா இல்ல எங்க இருக்காருன்றது தெரியல. அவர் ஒரு வேற மாதிரி ஒரு சம்பவமா நடந்துச்சுன்னா மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருக்காங்க அந்த ஊர் மக்கள், ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும்னா இது போன்ற ஒரு கொடூர தாக்குதல் நடத்தின நபரே அந்த நபரை தூக்கிட்டு போறாரு, கூட்டு போறாரு ஸ்டேஷனுக்கு. எங்க கூட்டு போனாருன்றது இப்ப வரைக்கும் தெரியல. டைம் பத்தாவது அரை மணி நேரம் ஆகுது கூட்டு போயிட்டு என்ன நடந்ததுன்றதே தெரியல. அங்கேயே அந்த தம்பியை இந்த இடத்துல அடிச்சிருக்காரு, இந்த இடத்துல கையால ஓங்கி குத்தி இருக்காரு. இது நெத்தி போட்டு இங்க அடிச்சா செத்துருவாங்க, சாவடிக்கணும்ன்ற எண்ணத்தோட அந்த காவல் ஆய்வாளர் இந்த கொடூர தாக்குதலை நடத்தினாரா தெரியல. இவர் ஏற்கனவே செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவிய பவுஞ்சூர்ல நடந்த ஒரு பிரச்சனையில மண்டையில குத்துனவர், இன்னொரு நெடுமரம் ஊராட்சி மன்ற தலைவிய காலில் போட்டு மிதிச்சவர். இது எல்லாமே தொடர்ந்து இதே போன்று நடந்து கொண்டிருந்ததுன்னு சொன்னா அந்த பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்க? தமிழ்நாட்டுல ஒரு நல்லாட்சி நடந்துட்டு இருக்குன்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை வீணா போற அளவுக்கு இந்த சூழல் இந்த மாதிரி ஒரு காவல் ஆய்வாளர் நடந்து கொண்டார் என்று சொன்னால் அவர் இந்த இரவோடு இரவாக பணியிலிருந்து நிரந்தர நீக்கம் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர். இளைஞர்கள் சதுப்பு காடுகளை ஆக்கிரமித்து அங்க குவாரி நடத்திட்டு இருக்காங்க. அதை நடத்தினா நடத்திட்டு போங்கடா, உங்க கூட எல்லாம் எங்களால போராட முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேற வழியே இல்ல ஒழுங்கா நடத்துங்கடான்னு கெஞ்சக்கூடிய நபர்களை காட்டு மிராண்டித்தனமா பைப்புங்க, இவ்வளவு பெரிய பைப் எடுத்து அடிச்சிருக்காங்கங்க. கால்ல எல்லாம் அவர் அவங்க எல்லாம் இப்போ செய்யூர் ஜிஹெச்ல ஆஹ் அவருக்கு மூச்சு விட சிரமமா இருக்கு. ராஜகுருன்றவருக்கு, பிரபுன்றவருக்கு கால் ஏற்கனவே உடஞ்சிருக்கு. அதை நம்ம ஏற்கனவே லைவ்ல போட்டிருப்போம். அந்த உடஞ்ச கால்ல அடிச்சிருக்காங்க. அடித்ததன் விளைவு அவர் இன்னைக்கு வந்து எங்க இருக்காருன்னு அவர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. இந்த தேவன்ற தம்பியை எங்க இருக்காருன்னு தெரியலங்க. இதுதாங்க சூழல். பீனிக்ஸ் அது என்ன கொலை, ரெண்டு பேரு ஜபராஜ்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் செய்யூர்ல நடந்துடக்கூடாதுன்ற ஒரு வருத்தத்துலதான் இந்த பதிவை பதிவிடுறோம். காவல்துறை அராஜகத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். செய்யூர்ல நானும் பல காவல் ஆய்வாளர்களை பார்த்துட்டேன். செய்யூர்ல மட்டும் இல்ல, டிஎஸ்பி எஸ்பி வரைக்கும் எல்லா நபர்களும் நல்லவரா இருக்காங்க. செய்யூர்ல இருக்கக்கூடிய இந்த காவல் ஆய்வாளர் செய்யக்கூடிய தவறு இங்க பாருங்க, நல்லா பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த காவல் ஆய்வாளர் புகழேந்தின்னு ஒரு சார் இருந்தாரு, சம ஜெனுன் டைப். அதுக்கு முன்னாடி லட்சுமி மேடம் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஞானசேகரன் சார் இருந்தாரு, இது சின்னதுரை சார் இருந்தாரு, ஆஹ் நிறைய பேர் இருந்தாங்க. அவர்கள் எல்லாம் நடந்து கொள்ளவில்லை இது போன்ற கேவலமாக. ஆனால் இவர் நடந்து கொள்வதுதான் மிகவும் தவறான செயலாக இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டிய குற்றவாளி என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். ஆஹ் இந்த மக்களுக்கு நீதி வேண்டும். அதற்கான போராட்டமாகத்தான் இது இருக்கிறது. எந்த போராட்டமும் ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணலைங்க. போராட்டம்ன்றத வாய்ஸ் கேட்டவொடனே போராட்டம் பண்ணாங்கன்னு கைது பண்ண வந்துட போறீங்க வீட்டுக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம். நீங்க வந்தீங்கன்னா உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். நன்றி அருமை உறவுகளே. பாதிக்கப்பட்டவர்களுடன் என்றும் நாம் நிற்போம், துணை நிற்போம்.